எல்லி நகையாடுகின்ற தலைவர் அல்ல மோடிஜி அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதர சகோதரிகளை இவ எடுத்து சொல்லணும் எதுக்கு எடுத்து சொல்லணும் இருக்கிறவங்க படித்தவர்கள் வர வேண்டும் பண்புள்ளவர்கள் வர வேண்டும் அறிவு ஆற்றல் திறமை நேர்மை நியாயம் தர்மம் உள்ளவர்கள் ஆட்சி பெற வர வேண்டும் அப்படிப்பட்ட ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உருவாக இருக்க வாஜ்பாய் அவர்கள் விட்டு சென்ற பணியை நாம் தோங்க வேண்டும் என்ற வருஷம் பூரா நல்லது செய்தால் ஒருவருடைய காலம் தொடர்ந்து கொண்டாட வேண்டும் சொல்லும் இந்த திட்டங்கள் சென்றடைய வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி திட்டங்கள் மத்திய அரசு திட்டத்தை அவர்கள் திட்டம் போல ஒட்டிட்டு போயிட்டு இருக்காங்க கைவினை தொழிலாளர்கள் வந்து கலைஞருடைய கைவினை திட்டம் போடுறாங்க எல்லா பேரும் இவங்க வந்து காப்பி அடிச்சிட்டு இருக்காங்க ஆழமாக சொல்ல வேண்டும் பேசுறாங்க அவர் போல கிறிஸ்துமஸ் போயிட்டு இந்து தான் சொல்லுங்க பாராளுமன்றத்தில் வந்து போயிட்டு மக்களுக்காக சேவை செய்ய சென்றவர்கள் எல்லாம் அரசியலை பேசிக் கொண்டு அடித்தடியில் ஈடுபட்டுக் கொண்டு அவங்க இந்த பக்கம் வந்ததே தப்பு இங்க வந்து எப்ப இங்க வந்து தமிழக அரசியல் இருக்கிறவங்க எதிர இருக்க ஆட்சியாளர் சந்திக்க ஆரம்பிச்சாங்க அவங்க அந்த அடித்தடிக்கு போயிட்டாங்க என்ன பாரதிய ஜனதா தங்களை இணைத்துக் கொண்ட பிறகு குற்றம் கொண்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்வார்கள் நடக்கின்ற உண்மையை சொல்கின்றேன் நீங்க மந்திரியாவதா நாளைக்கு கொள்ளடிக்கலாம் உள்ள போல நாளைக்கு மந்திரி ஆகலாம் தேசியம் என் உடலில் இருந்து கொண்டே இருக்கிறார் இது பெரிய தலைவர்கள் வரும் போது நான் இதை சொல்லிவிட்டு நான் சொல்ல இருக்கின்றேன் தேசியம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது பிளஸ் அப்புறம் தான் எல்லாமே அதனால தான் வலது தோல் பட்டியல நான் வந்து பச்சை குத்தி இருக்கேன் ஒரே பச்சை குத்தி இருக்கேன் அது தேசிய கூட பச்சை குத்திட்டேன் எனக்கு புரியல அது எனக்கே பயம் வருது நான் அந்த ருத்ராட்ச ரொம்ப வருஷமா போட்டுட்டு இருக்கேன் எனக்கு பாரதிய ஜனதா சேர்ந்த ருத்ராட்ச போட்டுக்கிறேன் குங்குமம் வச்சுட்டு வரீங்க நீ புண்ணி அப்படியே வச்சிருந்தேன் கலைஞரே வைக்கக்கூடாதுன்னு சொல்லும் போது எப்ப நான் வச்சுக்கும் நான் சாமி பக்தி உள்ளவன் அப்படி இருக்கும்போது நம் நம் அடையாளத்தை அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உறுதியாக சொல்கிறேன் நீங்க கடவுள் இல்ல குடும்பத்தை எல்லாம் கடவுள் போய் சாமி கும்பிடுவாங்க இங்கு பேச அழைத்தவுடன் எதை பற்றி பேசலாம் என்று சிந்திக்கும்போது திருமதி ஜெயந்தி அய்யனார் அவர்கள் சிறப்பாக அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களை பற்றி அவங்க ஆட்சித்திறனை பற்றி அவர் என்ன செய்திருக்கிறார் எப்படி செயல்பட்டிருக்கிறார் என்பதெல்லாம் எடுத்துரைத்தார்கள் அதன் பிறகு நயனார் அவங்க பேசுகிறீங்களே அவரும் புள்ளி விவரத்தோடு பேசி முடித்து விட்டார் ஆகவே பாராளுமன்றத்தில் நான் இருக்கும்போது எனக்கு ஒரு பெருமை உண்டு நான் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்தில் பிரதமர் பாரத பிரதமராக இருக்கும்போது அந்த நேரத்தில் நான் மாநிலங்களை உறுப்பினராக இருந்தது எனக்கு பெருமை என்பதை நான் சுட்டிக்காட்டி விரும்புகிறேன் அது இவர்களெல்லாம் பேசிவிட்ட பிறகு நான் எதை பற்றி பேசுவது மாநிலத் தலைவர்களுடன் சொன்னேன் அனைவரும் ஒரே கருத்தாகத்தான் சொல்லப் போகிறார்கள் என்று உங்கள் மனதிற்கு பிடித்தது நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னார் மனதிற்கு பிடித்தது பல பலர் இருக்கின்றன பற்றி பேசுவது தெரியவில்லை ஆனால் ஒன்றை மட்டும் சொல்ல வேண்டிய சூழல் இந்த தருணத்தில் நல்லாட்சி நாயகன் நல்லாட்சி நாயகன் என்றால் சாதாரணமாக வந்த பெயர் கிடையாது கடுமை கருணை செயல்திறன் உள்ள ஒரு தலைவராக இருந்து மறைந்து இன்று நூறு ஆண்டுகள் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் நம்ம வாஜ்பாய் அவர்கள் பிறந்தநாள் ஐம்பது ஆண்டுகள் பாராளுமன்றத்தில் மக்களவையில் இருந்திருக்கிறார் ஒன்பது முறை மக்களவைக்கு சென்றிருக்கிறார் இரண்டு முறை மாநிலங்களவைக்கு சென்றிருக்கிறார் சாதாரண விஷயம் கிடையாது ஆகவே தான் அவர்களை பீஷ்வருக்கு சாமா என்று அழைக்கிறார்கள் அரசியலின் ஒரு பீஷ்வர் இருக்கிறாங்க சொன்னால் அல்லது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான் ஆகியவைதான் இது ஓராண்டு என்ன தொடர்ந்து இந்த பிறந்தநாளை கொண்டாடி கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் இங்கு கேட்டுக்கொள்கின்றேன் குறுகிய காலத்தில் காலகட்டத்திலே ஒரு குழு அமைக்கப்பட்டு நயனார் அவர்கள் முருகானந்தன் அவர்கள் என்னையும் அந்த குழுவில் சேர்த்துக்கொண்டு என்ன செய்யலாம் என்று சிந்திக்கும் போது பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டன அந்த கருத்துக்கள் ப பரிமாறப்பட்ட தான் இந்த செல்வமக்கள் சட்ட இது பட்டியெல்லாம் ஆக ஆய்வு செய்தார்கள் நமது மாநில தலைவர் உடனடியாக அதை செயல் விட வேண்டும் என்று இரநூறுமானால் அஞ்சு பேர் சேர்ந்து ஆயிரம் கொடுத்தீங்கன்னா ஒரு லட்சம் இந்த ஆயிரம் பேர் சேர்க்கும் போது ஒரு லட்சம் பேர் சே ஒரு லட்சம் சேர்த்தோம்னா ஒன் லட்சம் ஒரு லட்சம்னா இன்டூ ஆயிரம்னா என்னாச்சு பத்து கோடி ஆச்சு சாதாரண விஷயம் கிடையாது நிச்சயமாக உங்களால் முடியும் என்ற தான் இதை அறிவித்திருக்கிறார்கள் நீங்க அதை கட்டது மட்டும் இல்லாமல் கட்ட முடியாட்டையும் கூட அந்த ஐந்து நபர்கள் யாருக்கும் நீங்கள் அந்த சேமிப்பை செய்கிறீர்களோ தொடர்ந்து அவர்களை சந்தித்து வந்தீர்கள் என்று சொன்னான் அவங்கள வந்து அந்த அந்த குடும்பத்தில் வந்து அஞ்சு பேர் இருக்காங்கன்னா வாக்கு ஐந்து பேருக்கு ஓட்டு அந்த அஞ்சு ஓட்டு இருக்குன்னா தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்த அந்த அஞ்சு ஓட்டை பெற்று தருகிற வலிமை நீங்கள் பெறுகிறீர்கள் அப்போ இங்கே இருக்க பத்திரிகை சோகலாம் சொல்லலாம் சரத்குமார் வந்து இப்போ ஓட்டு காசு கொடுத்து ஓட்டை கேட்டால் நினைக்கலாம் நீங்கள் எதற்காக சொல்கிறீர்கள் என்றால் யுக்தியை நான் பயன்படுத்திக் கொள்ளுகிறேன் என்று சொன்னேன் ஒருவரை சந்திக்க வாய்ப்பில்லை என்று சொன்னால் உங்கள் செயல் மூலம் அவரை சந்தித்து விடலாம் என்பதற்காக அந்த யுக்தியை உங்களுக்கு சிறு தந்தை நீங்கள் என்னை பற்றி கருநாகரவன் சொல்கிறேன் புகழாரம் கொடுத்தால் நான் அளவுக்கு ஒன்றும் பெரியால் கிடையாதுங்க என்னை பொறுத்தவரைக்கும் சைக்கிள் சென்று பை பேப்பரை வந்து விநியோகம் செய்து கொண்டு பத்திரிகையாளர்கள் இருந்து நான் உயர்ந்திருக்கிறேன் என்று சொன்னால் அதுக்கு இன்று கடுமையான உழைப்பு இருந்திருக்கிறது அந்த உழைப்பிற்கு இன்னும் பல வெற்றிகளை காண வேண்டும் என்று நான் இருக்கிறேன் என்று சொன்னால் தேசியம் என் உடலில் இருந்து கொண்டே இருக்கிறது இது குறித்து பெரிய தலைவர்கள் இங்கே நான் இதை சொல்லிவிட்டு நான் செல்ல இருக்கின்றேன் தேசியம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது இந்த கண்ட்ரி கம்ஸ் ஃபர்ஸ் அப்புறம் தான் எல்லாமே அதனால தான் வலது தோள் பட்டியலில் நான் வந்து பச்சை குத்திரி நான் ஒரே பச்சை குத்தி இருக்கேன்னா அது ஒரு தேசிய கொடியை பச்சை குத்திட்டேன் அந்த தேசிய கொடியை பச்சை குத்தின பிறகு ஒரு சின்ன வருத்தம் வந்தது எனக்கு ஒரு படப்பிடிப்பில் இருக்கும்போது அதாவது குளிக்கின்ற ஒரு காட்சி நடிக்கும்போது ஒரு ரோடோடி வந்தார் அண்ணன் எப்ப காங்கிரஸை காங்கிரஸ் இந்த நம்ம கூட வந்து காந்தி சொன்னார் இந்த கொடியை வந்து வச்சிருக்காதீங்க வேற கொடியை வைக்கன்னு சொன்னார் அவர் அந்த கொடியை பயன்படுத்தலாம் திராவிட முன்னேற்ற கழகமே இந்த கொடியை ஏற்ற மாட்டேன்ட்டாங்க ஆக இதை நான் உன்னிப்பாக கவனிக்கணும் உடனே காங்கிரஸ் கட்சி கூடிய சரத்பார் மாற்ற சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி நினைச்சிடாதீங்க அவங்க அவங்களே மாற்றிக்குவாங்க அந்த கட்சி இருந்தால் தானே ஏன்னா அவங்களுக்குலாம் இப்போ அரசியல் மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் பாலான்படத்தில் வந்து போயிட்டு மக்களுக்காக சேவை செய்ய சென்றவர்கள் எல்லாம் அரசியலை பேசிக்கொண்டு அடித்தடையில் ஈடுபட்டு கொண்டு அவங்க இந்த பக்கம் வந்ததே தப்பு இங்கே வந்து எப்போ இங்கே வந்து தமிழக அரசியல் இருக்கிறவங்க முன்ன எதிர இருக்க ஆட்சியாளர் சந்திக்க ஆரம்பித்தாங்களோ அவங்க அந்த அடிதடிக்கு போயிட்டாங்க இப்போ ஒற்றி விட்டது எதற்காக சொல்கிறேன் என்றால் எந்த ஒரு காரணம் இல்லாமல் எதை சொன்னாலும் குற்றம் பண்ணி வேண்டும் என்ற சூழ்நிலையில் தான் இன்று அரசியல் களம் இருக்கிறது ஆனால் இங்கு நல்லாட்சி நாயகன் என்று பெயர் கொடுத்து இங்க அண்ணன் நயனார் சொல்லும் சரி அனைவரும் பேச இருக்கும் போதும் சரி பாரத தேசத்தை ஒன்றுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் எப்படி செய்யலாம் என்று எண்ணி பார்த்த பிறகு வந்ததுதான் தங்க நாற்கரை சாலை சாதாரண விஷயம் நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட் டெல்லி கொல்கட்டா சென்னை பாம்பே என்று ஐயாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டருக்கு சாலை வைத்த பெருமை வாஜ்பாய் அவர்களுக்கு உண்டு என்ன ரோடு தானே போட்டா நினைக்காதீங்க அந்த ரோடு சாதாரண விஷயம் கிடையாது வாகனங்கள் செல்கின்றன நிம்மதியாக மக்கள் செல்ல முடிகிறது இங்க இருக்க டெல்லிக்கு காரில் செல்லலாம் என்ற சூழல் உருவாகி இருக்கிறது சொன்னால் மக்கள் எங்கு வேணாலும் செல்லலாம் கம்யூனிகேஷன் டெவலப் டிரான்ஸ்போர்டேஷன் டெவலப் அது போல சீரான சிறப்பான ரோடு சென்னை ரோடு இல்லாமல் சென்னை ரோடு மாதிரி இல்லாமல் நல்ல சிறப்பான ரோடு இருக்கும் போது பெட்ரோல் டீசல் வந்து குறைவா தான் செலவாகும் ஏன்னா தடால் போல விழுந்து குளிக்கிட்டே நான் அக்காட்ட பேசிட்டு இருந்தேன் ஏன்னா அவங்க சகோதரி தங்கச்சி தான் அவங்க கூப்பிடணும் ஏன்னா எனக்கு அவங்களோட வயசு ஜாஸ்தி அவனுக்கு சொன்ன பாண்டிச்சேரி வரும்போது ஜோக் சொன்னேன் பாண்டிச்சேரியில் வரும் போது சிறப்பாக வந்துச்சு ஆனால் தங்க நாற்கர சாரி ரோடு நல்லா இருந்துச்சு ஆனால் இங்கே வந்து நான் ஆட்டம் வந்துருச்சு நாங்கள் ஆனால் பாண்டிச்சேரியில் தான் ஆட்டம் வரணும் அதே சென்னை வந்து ஆட்டம் வந்துருச்சு நாங்கள் உடனே நான் சொல்ல சொல்லி திருச்சிக்கணும் நம்ம இல்லைங்க சென்னை வந்துடும் ரோடுனால ஆட்டம் வந்துச்சு பாண்டிச்சேரியில் ஆட்டம் தன்னாலே வரும்னு சொல்லணும் ஆக அந்த மாதிரி ஆட்டமாக இருக்குது நானே வந்து உட்காந்து போனால் எங்கே போகிறோன்னு தெரியல பிரசவத்துக்கு வந்து வாகனம் இலவசம் போட வேண்டாம் பிரசவத்துக்கு சென்னை ரோடுக்கு சென்றால் இலவசம்தான் அந்த அளவில் ரோடு இதெல்லாம் சொன்னா வந்து குற்றம் சொல்றான்னு நினைப்பாங்க என்ன பாரத செந்தாவை தன்னை இணைத்துக் கொண்ட பிறகு குற்றம் சாட்டி கொண்டு இருக்கிறார் என்று சொல்வார்கள் நடக்கின்ற உண்மையை சொல்கின்றே நீங்கள் மந்திரியாவெல்லாம் நாளைக்கு கொள்ளடிங்களாம் உள்ள போனால் நாளைக்கு மந்திரியாயிடலாம் ஆக தேசம் எதை நோக்கி செல்கிற என்று சிதித்து பார்க்க வேண்டும் ஆக நான் தந்த நாற்கரை சாலை போட்டு டெவலப் பண்ணி தோற்கோ டெவலப் கடுமை கருணை செயல்திறன் ஒரு தலைவராக தான் வாஜ்பாயாவில் இருந்து மறைந்திருக்கிறார்கள் அவங்கள பின்பற்றி இங்க வந்திருக்காங்க சொல்றாங்க மூன்று முறை பாரத பிரதமர்

எல்லி நகையாடுகின்ற தலைவர் அல்ல மோடிஜி அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதர சகோதரிகளை இது நீங்க எடுத்து சொல்லணும் எதுக்கு எடுத்து சொல்லணும்னா இங்க இருக்கிறவங்க படித்தவர்கள் வர வேண்டும் பண்புள்ளவர்கள் வர வேண்டும் அறிவு ஆற்றல் திறமை நேர்மை நியாயம் தர்மம் உள்ளவர்கள் ஆட்சி பெற்ற வர வேண்டும் அப்படி போன்ற ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி உருவாக இருக்கிறார் உருவாகும் என்று இந்த சபையிலே நான் சொல்லிக் கொள்கிறேன் என்னுடைய சுவர் டெவலப்மெண்ட் பொருளாதாரத்தில் நாம் உயர வேண்டும் என்று சொன்னால் உண்ண உணவு கொடுக்க உடை இருக்க இடம் கல்வி கல்வி கேட்ட வேலை வேலை கேட்ட ஊதியம் என்று பெற வேண்டும் என்று சொன்னால் சிறந்த ஆட்சியாளர்கள் இருக்க வேண்டும் அப்படி ஒரு சிறந்த ஆட்சியாளர்கள் மத்தியில் இருக்கிறார்கள் மானத்தில் மாநிலத்தில் வர இருக்கிறார்கள் அதற்கு நாம் உழைக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டிகள் பல இருக்கலாம் லெவன் பாயிண்ட் ஃபைவ் தனியாக கூட்டணியாக பதினெட்டு புள்ளி ஐந்து இது நிச்சயமாக முப்பத்தாறு நாற்பதாக மாறும் என்பது குறித்து என் களையில் வந்து எனக்கு வந்து சில சேவை நான் உடைக்க ஆரம்பிச்சேன்னா நான் இந்த வெற்றியை நோக்கியே உழைச்சிட்டு இருப்பேன் பல தோல்விகளை சந்தித்தவன் நான் அறுபது அடித்த கீழே வந்து கழுத்து உடஞ்சி இடத்துல இருந்து எடுத்து வச்சு இங்க வந்து போட்டு ஒரு ரெண்டு எலும்பு வச்சு நாலு சுரு போட்டு கழுத்து நிக்க வச்சாங்க நான் தான் இரும்பு மனிதன் அதுக்காக பத்திரிகை சகோதர இவர் வந்து பார்த்தீங்கன்னா வல்லபாய் பட்டேலுக்கு இவர் இரும்பு புதிய பேர் இருந்து வச்சுக்கிறாங்க நினைத்துறாரு நான் பத்திரிகையாளர் பார்த்தா எனக்கு வந்து எனக்கு பத்திரிகையாளர் வர செய்தி எப்படி போடலாம் பேசி முடிச்சோம் நான் சொல்லுவேன் தலைவர் அவர்கிட்ட நான் சென்று வரேன்னு வெளிநடப்பு செய்தான்னு போட்டாதீங்க ஐயா அதனால வெளி நடப்பை சிலரை செய்ய வேண்டியிருக்கிறது தமிழகத்திலிருந்து இருந்து ஆட்சிப்படுத்தி வெளிநடப்பு செய்யணும் அதற்கு உழைக்க வந்திருக்கின்றோம் கடுமையான உழைப்பு திட்டங்கள் தீட்டி இருக்கிறார் தலைவர் அவர்கள் அந்த திட்டம் அவர் அறிவிக்கும் போது நாம் களத்திலிருந்து சிறப்பாக செயல்பட தொடங்க வேண்டும் அப்படி செயல்பட தொடங்கும் போதுதான் நமது பாரதவர் மோடிஜியின் கரங்களை வலுப்படுத்தி வாஜ்பாய் அவர்கள் விட்டு சென்ற பணியை நாம் துவங்க வேண்டும் வருஷம் பூரா நல்லது செய்தால் ஒரு வருட காலம் தொடர்ந்து கொண்டாட வேண்டும் சொல்லும் போது இந்த திட்டங்கள் சென்றடைய வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி திட்டங்கள் மத்திய அரசு திட்டத்தை அவர்கள் திட்டம் போல ஒட்டிட்டு போயிட்டு இருக்காங்க கைவினை தொழிலாளர்கள் வந்து கலைஞருடைய கைவினை திட்டம் போடுறாங்க எல்லா பேரும் இவங்க வந்து காப்பி அடிச்சிருக்காங்க இதை போய் சொல்ல ஆழமாக சொல்ல வேண்டும் வேற பேசுறாங்க அவர் போல கிறிஸ்துமஸ் விழா போயிட்டு நான் வந்து கிறிஸ்டியன் சொல்றாரு ஏன் தைரியமா இந்து தான் இந்து தான் சொல்லுதான் பண்டிகை கொண்டாடுவது சொல்லுங்கள் நான் இந்து தான் இஸ்லாமிய பண்டிகை கொண்டாடுவது கேள்வியுன்னு சொல்லுங்கள் இந்துன்னு சொன்னால் ஒரு தப்பான வார்த்தையை பார்த்தீங்கப்பெல்லாம் எனக்கு புரியல எனக்கே பயம் வருது நான் இந்த ருத்ராட்ச ரொம்ப வருஷமா போட்டுட்டு இருக்கேன் என்ன பாரதிய ஜனதா சேர்ந்து ருத்ராட்ச போட்டீங்கன்னு குடும்பம் வச்சுட்டு வரீங்க நீ புண்ணிய அப்படியே வச்சிருந்த கலைஞரே வைக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது போது நான் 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 சாமி படுத்தி உள்ளவன அப்படி இருக்கும்போது நம் அடையாளத்தை மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உறுதியாக சொல்கிறேன் நீங்க கடவுள் இல்ல கடவுள் இல்லை உங்க குடும்பத்தான கடவுள் போய் சாமி கும்பிடுவாங்க அதனால நீங்க வந்து சொன்ன கொள்கையில இருந்து நீங்க மாறிவிட்டீர்கள் இந்த கொள்கையிலிருந்து பாரதிய என்றும் மாறாது ஐ நாட் சே இந்த ஹிந்துத்வா

நாம் செல்ல முடிகிறது ஆக அவர்கள் வரவேற்கிறார்கள் நமது இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒற்றுமையாக இருந்து ஒற்றுமைக்கு வழிகாட்டி பாரத ஜனதா கட்சி வெற்றி பெற செய்ய சூழ்நிலை செய்து இந்த பிறந்தநாளியை இந்த நூறாவது பிறந்தநாள் விழாவிலே சூழ்நிலை செய்து நாம் கடுமையாக உழைப்போம் உழைப்பு வெற்றி தரும் என்று சொல்லி அன்னை அன்னை பாரதத்தை போற்றுவோம் போற்றுவதற்கு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்